அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். அலகு ஏழு அலகு ஏழில் நிறும கணக்குகள்ங்கிற பாடத்தில் கருத்தியல் வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். புக் பேக்கில் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை இந்த அமர்வில் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறுகிய வினாக்கள் ஐந்து வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதலாவது வினா, முன்னுரிமை பங்குகளுக்கும் நேர்மை பங்குகளுக்கும் உள்ள வேறுபாடுகளை கூறவும். வேறுபாட்டோட அடிப்படை முன்னுரிமை. நேர்மை பங்குகள்ங்கிறது எந்த விதமான முன்னுரிமையையும் இல்லாத சாதாரண பங்குகள் நேர்மை பங்குகள் ஆகும். முன்னுரிமை பங்குகள்ங்கிறது பங்காதாயம் பெறுவதில் முன்னுரிமை, கலைப்பின் போது பங்கு முதலை திரும்ப பெறுவதில் முன்னுரிமை உண்டு. பங்காதாய வீதம். பங்காதாய வீதம் நிலையாக இருப்பது இல்லை, லாபத்துக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருக்கும். முன்னுரிமை பங்குகளுக்கு வழங்கப்படும் பங்காதாய வீதம் நிலையானது. வாக்குரிமை. நேர்மை பங்குதாரர்களுக்கு வாக்கு செலுத்தும் உரிமை உள்ளது. முன்னுரிமை பங்குதாரர்களுக்கு வாக்கு செலுத்தும் உரிமை கிடையாது. பொதுவாக மீட்புத்தன்மை இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு மீட்டு கொள்ளப்படும். அடுத்த வினா, அழைப்பு முன்பணம் குறித்து சுருக்கமாக எழுதவும். பங்கின் அழைக்கப்பட்ட மதிப்பை விட அதிகமான பெறப்பட்ட தொகை அழைப்பு முன்பணம் எனப்படும். அவ்வாறு அதிகமாக பெற்ற தொகையை திருப்பி அளிக்க வேண்டும் அல்லது எதிர்காலத்தில் செலுத்த வேண்டிய தொகையில் சரி கட்ட வேண்டும். அழைப்பு முன்பணம் இருப்புநிலை குறிப்பில் இதர நடப்பு பொறுப்புகளின் கீழ் காட்டப்படும். அழைப்பு முன்பணத்திற்கு செயல்முறை விதிகளில் உள்ளவாறு ஆண்டுக்கு பன்னெண்டு சதவீதத்திற்கு மிகாமல் நிறுமம் வட்டி செலுத்த வேண்டும். அடுத்த வினா, ஒருபிழப்பு செய்த பங்குகளின் மறுவெளியீடு என்றால் என்ன? நிறுமம் ஒருபிழப்பு செய்த பங்குகளை மீண்டும் வெளியீடு செய்வதையே மறுவெளியீடு என்கிறோம். அந்த பங்குகள் எந்த விலையிலும் மறுவெளியீடு செய்யலாம். ஆனால் வெளியீட்டு விலை ஒருபிழப்பு செய்யப்பட்ட பங்குகளின் செலுத்தப்பெறாத தொகையை காட்டிலும் குறைவாக இருக்கக்கூடாது. சிறுகுறிப்பு வரைக.
அங்கீகரிக்கப்பட்ட முதல், காப்பு முதல். அங்கீகரிக்கப்பட்ட முதல் அமைப்பு முறையீட்டின்படி அங்கீகரிக்கப்பட்ட முதல் ஆகும். இது அதிகபட்சமாக முதலாக திரட்ட அனுமதிக்கப்பட்ட தொகையாகும். இதனை பதிவு செய்யப்பட்ட முதல் அல்லது பெயரளவு முதல் இதனை பதிவு செய்யப்பட்ட முதல் அல்லது பெயரளவு முதல் எனவும் கூறலாம். காப்பு முதல். ஒரு நிறுமம் அதன் கலைப்பின் போது மட்டும் அழைப்பு விடுக்கலாம் என ஒதுக்கி வைத்துள்ள முதல் தொகையையே காப்பு முதல் ஆகும். ஒப்பிய முதலின் ஒரு முதல் ஒரு பகுதியே ஒப்பிய முதலின் ஒரு பகுதியே காப்பு முதல் ஆகும். கடைசி வினா, ரொக்கம் தவிர இதர மறுபயனுக்காக பங்கு வெளியீடு என்றால் என்ன? ஒரு நிறுமம் நிலம், கட்டிடம், எந்திரம் போன்ற நிலை சொத்துக்களை வாங்கும்போது பங்குகளை ரொக்கத்திற்கு அல்லாத மறுபயனுக்காக வெளியிடலாம். ஒரு நிறுமம் ஒரு வணிக நிறுவனத்தை வாங்குவதற்காகவும் தோற்றுவிப்பாளர்களுக்கு தோற்றுவிப்பாளர்களுக்கு அவர்களின் பணிக்காகவும் தரகர் மற்றும் ஒப்புறுதியாளர்களுக்கு கழிவு கொடுப்பதற்காகவும் ரொக்கத்திற்கு அல்லாத மறுபயனுக்காக பங்குகளை வெளியிடலாம். நன்றி மாணவர்களே.